நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. லாஸ்ட் வீடியோவில் எந்தெந்த ஜாதகக்காரங்க ரொம்ப சீக்கிரமாக திருமண வாழ்க்கைக்குள்ளே டக்குன்னு டெசிஷன் எடுத்து இறங்கிடக்கூடாது, பர்சனல் லைஃப்பில் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தால் நம்ம only out going no incoming அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை அன்கண்டிஷ்னலாக நம்ம அன்பையும் பாசத்தையும் காதலையும் ரிலேஷன்ஷிப்புக்கு கொடுக்கணும், ரிட்டனுக்கு நன்றி கடனை கூட எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் உங்கள் ஜாதகத்தில் அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏன் இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சுக்கிரன் எடுக்கிறோம் அப்படின்னா, வீனஸ் தான் ரிலேஷன்ஷிப், வீனஸ் தான் ரொமான்ஸ், வீனஸ் தான் செக்ஷுவல் ப்ளஷர், வீனஸ் தான் எமோ சென்சிட்டிவான எமோஷ்னல் விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது. சந்திரன் வந்து வெறும் ரியாக்ஷன் தான், அது எனி கைண்ட் ஆஃப் ரியாக்ஷன்ஸ். ஆனால் வீனஸ் அப்படிங்கிறது தான் ரிலேஷன்ஷிப்க்கு முக்கியமான ஒரு கிரகமாக நம்ம எடுக்கிறோம். Any kind of relationship, not only லவ்வரோட ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஆப்போசிட் ஜெண்டரோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் உறவு அப்படின்னாலே வீனஸ் தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வீனஸ் எந்த மாதிரி அமைப்புகளில் இருந்தால் நீங்கள் எப்போவுமே அன்பையும் பாசத்தையும் பரிவையும் அக்கறையையும் காதலையும் அள்ளி வழங்கணும், பதிலுக்கு எதிர்பார்க்கக்கூடாது. சுக்கிரன் கேது கூட சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்தா, சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தா, உங்கள் லக்னம், உங்கள் சந்திரன், உங்கள் லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரம் திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைஞ்சிருந்தா, எக்ஸால்டட் பொசிஷனில் இருந்தா, ஏன்னா சுக்கிரன் போய் மீனத்தில் உச்சமடையணும், let things go அவே அப்படிங்கிறதுக்கு தான் சுக்கிரன் மீனத்தில் உச்சமடையும். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்துறதுக்கு எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணியாச்சு, இதெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறதுக்கு. அதனால தான் எப்போ நான் சொல்லுவேன், சுக்கிரன் உச்சம் அப்படின்னா அம்பி ரொமான்ஸு, அம்பி போல அந்த அந்நியன் படத்தில் மகாபெரியவர் அனுஷ நட்சத்திரம் அவருக்கு சுக்கிர உச்சம், அப்துல் கலாம்ஜி அவருக்கு சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சம் அடைஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்களா, unconditional love, love and care, living for others அப்படின்னு தான் அவங்க கர்மாவே. லிவ் ஃபார் அதர்ஸ் அப்படிங்கிறத அவங்க கர்மாவே. சுக்கிரன் நீச்சந்தான் அன்னியன் ரெமோ போல.
சினிமா கேரக்டர்ஸோடு சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியல. பின்னையும் சுக்கிரன் என்டர்டெயின்மெண்ட்டு தானே. சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிச்சுன்னா ஓகே, நம்ம romance daily daily chill life அப்படின்னு எல்லாம் அவங்க ஓடுவாங்க. அதனால் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சவங்கனால தான் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருச்சு, எனக்கு அன்பு கிடைக்குமா, காதல் கிடைக்குமா, எனக்கு சுகவாழ்வெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் நான் அதெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்ற. வேணா அவங்க அதை நோக்கி தான் போயிட்டே இருப்பாங்க. டிஃபால்ட்டாக அது வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும் அவங்க லைஃப்பில். அவங்க தான் உண்மையாலுமே இந்த காலத்துக்கு ஏற்ற ஆளுங்க. சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சவங்க தான் கலிகாலத்துக்கு ஏற்ற ஆட்கள். சுக்கிரன் முக்கர உச்சம் அடைஞ்சவங்க யுகமே வேறன்னு எடுத்துக்கணும். கலிகாலத்துக்கு ஏற்ற ஆட்கள் இவர்கள் இல்லை. இவங்க வந்து அன்கண்டிஷனல் லவ் அண்ட் கேர் கொடுக்கறதுக்கு தான். இப்போ நம்ம பார்க்குற சினிமாலேயோ அங்கேயும் இங்கேயும் சோஷியல் கேஜெட்டில் பார்க்குற ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சவங்க கிடையாது. அப்போ இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், அதே மாதிரி நவாம்சத்துலேயும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருந்தா, கேதுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருந்தா, அதாவது ஒன்றாம் வீட்டில் ஒரு சுக்கிரன் இருக்கிற வீட்டில் இருந்து கேது அஞ்சாம் பாவத்துலேயும் ஒன்பதாம் பாவத்துலேயும் இருந்தாலும் இது பொருந்தும். நவாம்ச நட்சத்திரம் நம்ம போய்க்க வேண்டாம். உங்களுக்கு அது அந்த அந்த நவாம்சத்தோட பேசிக் அவேர்னஸ் கூட நான் இன்னும் யாருக்கும் உங்களுக்கு நான் கொடுக்கல. அதனால் நம்ம ராசி கட்டம் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி நவாம்ச கட்டத்தை பார்க்க முடியும். அதனால் அது தனி சப்ஜெக்டே தனி. அதனால் இதை நவாம்சத்தில் நீங்கள் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, நவாம்சத்தில் சுக்கிரன் கேது இணைவு, இல்லை சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து கேது அஞ்சாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ இருந்தால், சுக்கிரன் இருக்கும் வீட்டிலிருந்து ஒன்றுன்னு கணக்கு பண்ணினா திரிகோணத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி அந்த மாதிரி இருந்தாலும் நான் சொல்கிற இந்த ரூல் அப்ளிகபிள். அப்போ நீங்கள் எப்படின்னா அன்பையும் பாசத்தையும் காதலையும் பரிவையும் அள்ளி வழங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதை கொடுத்துருங்க, அன்கண்டிஷனலாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதில் எதையும் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. Detach from that care, love and affection. பதிலுக்கு எதிர்பார்க்கக்கூடாது. நன்றி எதிர்பார்த்தீங்கன்னா கூட மாட்டிக்குவீங்க, டிசப்பாயிண்ட் ஆயிருவீங்க. அப்போ நம்ம அன்கண்டிஷனில் கொடுக்க பிறந்திருக்கோமே தவிர பதிலுக்கு எதையும் திருப்பி டிமாண்ட் பண்ணவோ கேட்கவோ பிறக்கலை. ஏன்னா சுக்கிரன் தான் காலபுருஷோட ஒரிஜினல் ஏழாம் பாவம் ரெண்டாம் பாவம். டிமாண்ட் பண்ணணும், பண்ணும். எனக்கு கரெக்டாக குடும்பம் அமைஞ்சிருக்கா, வருமானம் அமைஞ்சிருக்கா, financial security, family security, sexual sharing, equal sharing, பொறுப்புகளை ஈக்குவலாக பகிர்ந்துக்கிறது, இதெல்லாமே காலபுருஷோட ரெண்டு ஏழு. I give something and I get something அப்படிங்கிற.